வாகர்த்தாவிரத சம்ருக்தோ வாகர்த்த பிரதிபக்தயே ஜெகத பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரவு. உங்களுக்கு இப்ப அனுப்பிச்சிருக்கக்கூடிய இந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் திருக்கைலாய மலையில ஸ்வர்ணமயமாக காட்சி தரக்கூடிய அற்புதம். பல முறை கைலாயத்துக்கு தரிசனம் செய்யப்பட்டும் கிடைக்காமல் நிறைய பேர் திரும்பி வந்திருக்கா. இந்த தரிசனத்திற்கு பொன்னார் மேனியனேன்னு பேர். ஏதோ மலையை நாம பார்க்கிற மாதிரி பார்க்க முடியாது. பரமேஸ்வரன் சிவபெருமான் கைலாயத்துல காலையில சூரிய உதயம் ஆகக்கூடிய சமயத்துல சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் அந்த மலையில பரமேஸ்வரன் மேல படுறதே ஸ்வர்ணமயமாக ஒரு காட்சி. திருமழப்பாடி அப்படிங்கிற ஒரு திவ்யமான க்ஷேத்திரத்துல அங்க எழுந்தருளி இருக்கக்கூடிய மூர்த்தி மேல சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடின ஒரு பதிகம்தான் பொன்னாறு மேனியனே அப்படிங்கிற பதிகம். அந்த பதிகம் எப்படி இருக்கோ அது மாதிரியான ஒரு காட்சி திருக்கைலாயத்துல. இதை கண்டு தரிசனம் பண்றவா பார்க்கிறவா வெறுமனை பார்க்காம பரமேஸ்வரனுடைய பஞ்சாட்சரத்தை அஞ்சு முறை சொல்லி நீங்களும் பார்த்து இதை மற்றவாளுக்கும் இந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் என்னுடைய குரல் இரண்டையும் சேர்த்து அவளுக்கு அனுப்பிச்சு அவளுக்கும் அந்த சிவபெருமானுடைய அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இந்த பிறவியில கைலாய தரிசனம் கிடைச்சாலும் சரி, எப்ப வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்ப அவளுக்கு கைலாயத்துல சத்தியமா இந்த தரிசனம் பார்க்கறதுனால கிடைக்கும். ஒண்ணுமே இல்லைனாலும் பகவானை நினைக்கிறதே கனவுலையாவது கிடைக்கும். இது சத்தியம். பரிபூர்ணமா நம்பி பரமேஸ்வரனுடைய அனுகிரகத்தை எல்லாரும் அடையணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். வாகர்த்தாவிரத சம்ருக்தோ வாகர்த்த பிரதிபக்தயே ஜெகத பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரவு. உங்களுக்கு இப்ப அனுப்பிச்சிருக்கக்கூடிய இந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் திருக்கைலாய மலையில ஸ்வர்ணமயமாக காட்சி தரக்கூடிய அற்புதம். பல முறை கைலாயத்துக்கு தரிசனம் செய்யப்பட்டும் கிடைக்காமல் நிறைய பேர் திரும்பி வந்திருக்கா. இந்த தரிசனத்திற்கு பொன்னார் மேனியனேன்னு பேர். ஏதோ மலையை நாம பார்க்கிற மாதிரி பார்க்க முடியாது. பரமேஸ்வரன் சிவபெருமான் கைலாயத்துல காலையில சூரிய உதயம் ஆகக்கூடிய சமயத்துல சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் அந்த மலையில பரமேஸ்வரன் மேல படுறதே ஸ்வர்ணமயமாக ஒரு காட்சி. திருமழப்பாடி அப்படிங்கிற ஒரு திவ்யமான க்ஷேத்திரத்துல அங்க எழுந்தருளி இருக்கக்கூடிய மூர்த்தி மேல சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடின ஒரு பதிகம்தான் பொன்னாறு மேனியனே அப்படிங்கிற பதிகம்.